Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன், அசந்தேன்.
ஹரியானா, மகாராஷ்டிரா போல பீகாரிலும் பாரதிய ஜனதா ஓட்டு திருட்டு மூலம் வெற்றி பெற முயல்கிறது என்று லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியிருந்தார். பிரேசிலைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் படத்தை பயன்படுத்தி ராய் தொகுதியில் இருபத்தி இரண்டு போலி வாக்காளர்கள் உருவாக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் ஆணையத்துடன் சேர்ந்து பாரதிய ஜனதா ஓட்டு திருட்டில் மட்டுமின்றி ஆட்சி திருட்டிலும் ஈடுபட்டுள்ளது. பீகாரிலும் சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் ஓட்டு திருட்டில் ஈடுபட முயல்கிறது. பீகார் இளைஞர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு ராகுலின் குற்றச்சாட்டுகளை மறுத்து பதிலளித்தார். ராகுல் கூறிய பிரேசில் பெண் படம் குறித்த தகவல்கள் சமூக வலைதளங்கள் வழியாக அந்த பெண்ணுக்கே சென்றடைந்தது. பிரேசில் நாட்டைச் சேர்ந்த அந்த பெண்ணின் பெயர் லாரிசா நெரி. ஹரியானாவில் தன்னுடைய படத்துடன் வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்கள் உருவாக்கப்பட்டது குறித்து அவர் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: நண்பர்களே, இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று எனக்கு தெரியவில்லை. இந்தியாவில் என் பழைய படத்தை பயன்படுத்தியுள்ளனர். எனக்கும் இந்திய தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதற்காக ஒரு நிருபர் என் வீட்டுக்கே வந்து பேட்டி கேட்டார். ஒரு நண்பர் இது குறித்த செய்திகள் இன்ஸ்டாவில் வருவதை எனக்கு அனுப்பி வைத்தார். அவர்கள் சொல்வது போல நான் மாடலும் கிடையாது. என் புகைப்படம் எப்படி கிடைத்தது என்றும் தெரியாது. இந்த விஷயம் எனக்கு தொந்தரவாக உள்ளது. இதை யார் செய்தார்கள் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று பிரேசில் பெண்ணான லாரிசா தெரிவித்துள்ளார்.
Gente, contar pra vocês uma fofoca, vocês vão rir demais. Não, é, vou contar fofoca. Gente, estão usando uma foto minha, antiga. A foto é velha, tá? Eu tava novinha na foto, devia ter uns vinte anos, dezoito anos. Estão usando a foto minha pra fazer, eu não sei se é uma eleição, alguma coisa de voto que tem que votar. E na Índia. <laughs> Estão me colocando como indiana pra dar golpe nos outros, gente. Olha que loucura. Que doideira é essa que mundo nós estamos vivendo? Aí um repórter me chamou, querendo saber sobre esse trem, ligou lá no salão, no meu emprego, querendo conversar comigo pra, pra entrevista. Aí eu não respondi. Falei pra Tatá não passar meu número e tal. Aí o cara achou meu Instagram, me chamou no Instagram. Agora uma outra pessoa que não tem nada a ver com o assunto, uma amiga minha de outra cidade, me manda uma foto. Vou, vou colocar aqui pra vocês, aqui embaixo pra vocês verem. Aqui. Vocês não vão acreditar, não. Ô, gente.